ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அதிமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ஒன்றிணையுமா இல்ல எப்படி?
இல்ல இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதருடைய ஆட்டம் ஓய்ந்துவிடும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பே அம்மாவின் தொண்டர்கள்லாம் விழித்துக் கொண்டார்கள் என்றால் அது அந்த கட்சிக்கு பாதுகாப்பாக இருக்கு. இல்லை என்றால் தேர்தல் முடிந்த பிறகுதான் அவர்கள் நான் சொல்வதை புரிந்து கொண்டு அங்கே உள்ளவங்க ரெட்டையில எல்லாம் பழனிசாமிகிட்ட இருக்கேன்னு தங்களை தாங்களே ஏமாத்திக்கிட்டு பழனிசாமிக்கு தொடர்ந்து காவடி தூக்குனாங்கன்னா பழனிசாமி அந்த கட்சிக்கு முடிவுரை எழுதிவிட்டு ஓடிவிடுவார். அதுக்கு பிறகு அந்த கட்சியை மீட்டெடுப்பதுதான் அந்த கட்சியை மீண்டும் பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு தொண்டருக்கும் இருக்கும் என்று நினைக்கிறேன்.
சார், ஜன ஜனநாயக முறையில தேர்தலை சந்திச்சாதான் எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் ஜனநாயக முறையில வந்து தேர்தலை சந்திச்சாதான் மக்களுடைய நிலைப்பாடு இருக்கும், கட்சியுடைய வளர்ச்சி இருக்கும். இது எதுவுமே அவர் பண்ண மாட்டாரு, புறக்கணிக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதை நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவர் வந்து ஒன்றும் இந்த கட்சியின் தலைவரானதோ முதலமைச்சர் ஆனதோ ஒரு லாட்டரி சீட் அடிக்கிற மாதிரி அவருக்கு யோகம்தான். அதனால அந்த கட்சியை இன்றைக்கு தான் ஜெயிலுக்கு போயிடாம இருக்கிறதுக்கும், தான் மேல கொலை கொள்ளை வழக்கு வந்துடாம இருக்கிறதுக்கும், ஊழல் வழக்குகள் வராம இருக்கிறதுக்காக திமுகவிற்கு பி டீமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால அம்மாவுடைய கட்சி இன்றைய திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பயன்படுத்துவதன் மூலம் தன்னை ஜெயிலுக்கு செல்லாம பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த கட்சியை சுயநலத்திற்காக பழனிசாமி போன்ற சிலர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமியால் அதை தொடர்ந்து செய்ய முடியாமல் அதை விட்டு விலகி ஓடி விடுவார். அதான் உண்மை சார்.
சார், கிழக்கு இது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து பொதுவா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாருமே புறக்கணிச்சிருக்கீங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா ஆளுங்கட்சிக்கு சாதகமா அமையாது அது.
இல்லை, ஆளுங்கட்சி அராஜகம், அதிகார துஷ்பிரயோகம், விசித்திரமாக இதுவரை கேள்விப்படாத அளவு கடந்த முறை இடைத்தேர்தலெல்லாம் மக்களை எல்லாம் பட்டியல ஆடுகளை அடைக்கிற மாதிரி வர வைத்து ஏழை எளிய மக்களை காலையிலேருந்து மாலை வரைக்கும் அங்கே அமர வைத்து அவர்களுக்கு எப்படியெல்லாம் அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி எப்படியெல்லாம் மக்களை பயன்படுத்தினார்கள் தெரியும். அதனால இந்த தேர்தல் ஒன்றும் ஒன்றும் தமிழ்நாட்டு த தலையெழுத்தை மாற்றி அமைக்க போகிற தேர்தல் இல்லை. அது இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் தான். அதனால ஆளுங்கட்சியின் அராஜகம், அதிகார துஷ்பிரயோகத்தை, பண பலத்தை இந்த தேர்தல் ஆணையத்தால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்கிற காரணத்தினால்தான் பாரதிய ஜனதா கட்சி உட்பட அனைத்து கட்சிகளுமே, எங்கள் கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுமே, அதுபோல மற்ற எதிர்கட்சிகளும் புறக்கணித்திருக்கிறார்கள்.
ஆனா இவங்க தேர்தல் பயத்தில் தான் வந்து போட்டி இல்லைன்ற போல, தேர்தல் பயத்துல தான் போட்டியிடலன்னு சொல்லிட்டு
அப்படி இல்லை,
அண்ணா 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 இருண்ணா அண்ணா
அவர் ஒருத்தர் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு பாருங்க, உங்களை விட சிறப்பாக கேட்கிறாரு.
அண்ணா சொல்லுங்க அண்ணா.
அவரு.
இருங்க இருங்க, அவர் என்ன கேட்கிறாரு? அதிமுக
அதிமுக ஏன் வந்து எதிர்க்குது?
அதிமுக ஏன் புறக்கணிக்குதுன்னா, அவங்களுக்கு ரெட்டையில இருந்தும் தலைவர் புரட்சி தலைவர் கண்டெடுத்த சின்ன இன்னைக்கு திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்கின்ற ஒரு கட்சியாக இன்றைக்கு அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறதுனாலதான் அவர்கள் பயத்துல விக்கிரவாண்டியை புறக்கணிச்ச மாதிரி அவங்க புறக்கணிச்சிருக்காங்க.
ஏன் உங்களுக்கு உங்களுக்கு ஓட் பேங்க் இருக்குல்ல?
பிரதான எதிர்கட்சிங்கிறார்ல, அவர் அங்க முண்டா தண்ணி பாட்டிருக்க வேண்டியது தானே, அவர் அதை செய்ய மாட்டார். ஏன்னா இன்றைக்கு திமுகவின் அராஜகத்தை எதிர்க்கணும், அராஜகத்தை மக்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் எல்லா கட்சிகளுமே, அது எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த தேர்தலை புறக்கணித்தது.
ஏன் அது இப்போ வந்து.
இதில் ஒன்றும் பெரிய தமிழ்நாட்டை தலையெழுத்தை மாற்றுகின்ற தேர்தல் இல்லை, இதில் யாருக்கும் பயம் இல்லை. திமுகவின் அராஜகம், அந்த ஆணவ போக்கு, பணத்திமிரில் அவங்க செயல்படுறதை வெளியே மக்களுக்கு பட்டவர்த்தனமாக தெரியப்படுத்துறதுக்காக தான் எந்த கட்சியும் போட்டியிடுது.
சார் ரெண்டாயிரத்தி.